தமிழ்த்துகள் வழங்கும் டிஎன்பிஎஸ்சி முக்கிய குறிப்புகள். தமிழக மாவட்டங்களின் சிறப்பு பெயர்கள். முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கான அடைமொழிப் பெயர்கள் ஒரே தொகுப்பாக இப்போது காணலாம். முதலாவது ராமநாதபுரம் மாவட்டம் புனித பூமி என்று அழைக்கப்படுகிறது. ராமேஸ்வரம் இந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இரண்டாவது ஈரோடு மாவட்டம் மஞ்சள் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. மஞ்சள் உற்பத்தியில் சிறப்பாக இருப்பதால் இதற்கு மஞ்சள் நகரம் என்று பெயர். மூன்றாவது கரூர் மாவட்டம் நெசவாளர்களின் வீடு என்று அழைக்கப்படுகிறது. இது அமராவதி மற்றும் காவிரி ஆகிய இரண்டு நதிகள் பாய்ந்தோடும் மாவட்டம் ஆகும். நான்காவது கன்னியாகுமரி மாவட்டம் இந்திய தென் எல்லை என்று அழைக்கப்படுகிறது. திருவள்ளுவர் சிலை, காந்தி மண்டபம், காமராஜர் மண்டபம், விவேகானந்தர் நினைவு மண்டபம் போன்றவை இங்கு அமைந்துள்ளன. ஐந்தாவது காஞ்சிபுரம் மாவட்டம் ஏரி மாவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஏரிகள் நிறைய உள்ள மாவட்டம் என்பதால் இதற்கு ஏரி மாவட்டம் என்று பெயர். காஞ்சிபுரம் மாவட்டம் கோயில் நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆறாவது கோயம்புத்தூர் மாவட்டம் கோவை மாவட்டம் என்றும் அழைக்கப்படும். இது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. இம்மாவட்டத்தில் டாப் ஸ்லிப் ஆனைமலை மலைத்தொடரில் சுமார் எண்ணூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. ஏழாவதாக சிவகங்கை மாவட்டம் சரித்திரம் உறையும் பூமி என்று சிவகங்கை மாவட்டம் அழைக்கப்படுகிறது. புகழ்பெற்ற மன்னர்கள் பிறந்த மாவட்டம் இது. காரைக்குடி இம்மாவட்டத்தின் பெரிய நகரமாகும்.
எட்டாவது தமிழகத்தின் தலைநகரம் சென்னை மாவட்டம் தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில் என்று அழைக்கப்படுகிறது. மக்கள் தொகை அதிகம் உள்ள மாவட்டம் சென்னை. ஒன்பதாவது சேலம் மாவட்டம். சேலம் என்று சொன்னாலே நமக்கெல்லாம் நினைவுக்கு வருவது மாம்பழம். எனவே மாம்பழ நகரம் என்று அழைக்கப்படுகிறது. சுவையான மாம்பழங்களை தரக்கூடிய மாவட்டம் இது. முக்கனிகளில் முதல் கனியை தரும் மாவட்டம். பத்தாவது தஞ்சாவூர் மாவட்டம். பெரிய கோயிலை கொண்ட தஞ்சாவூர் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. சோழர்களின் நாடு சோறுடைத்து என்று பெயர் பெற்றது. பதினொன்றாவது தருமபுரி மாவட்டம் தோட்ட பயிர் பூமி என்று தருமபுரி மாவட்டம் அழைக்கப்படுகிறது. தற்போதைய தருமபுரியான சங்ககால தக்டூரை ஆண்டவர்களுள் மிகவும் அறியப்படுபவர் அதியமான் நெடுமான் அஞ்சி. பல சங்கத்தமிழ் நூல்களில் இம்மன்னனைப் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. பன்னிரண்டு திண்டுக்கல் மாவட்டம். பூட்டுக்கு பெயர் போன மாவட்டம் என்பதால் பூட்டு நகரம் என்று திண்டுக்கல் அழைக்கப்படுகிறது. கொடைக்கானல் இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பதின்மூன்று திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை நகரம் என்று திருச்சி மாவட்டம் அழைக்கப்படுகிறது. உச்சிப்பிள்ளையார் கோவில் அமைந்துள்ளது திருச்சி மாவட்டம். கல்லணை இங்கு அமைந்துள்ளது. பதினான்கு திருநெல்வேலி மாவட்டம் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுகிறது. அல்வா என்றால் நினைவுக்கு வரக்கூடிய மாவட்டமாக திருநெல்வேலி மாவட்டம் உள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலுள்ள ஆதிச்சநல்லூரிலும் கொற்கையிலும் மேற்கொண்ட புதைப்பொருள் ஆய்வுகள் வழி தமிழர்களின் பழங்கால நாகரிகங்கள் உலகுக்குத் தெரியவந்தன. பதினைந்து திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டம் என்று சொன்னாலே பின்னலாடை நினைவுக்கு வருவதால் பின்னலாடை தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆடை உற்பத்தியில் முக்கியத்துவம் வாய்ந்த மாவட்டமாக இது கருதப்படுகிறது. தமிழகத்தின் மொத்த விதை நெல் உற்பத்தியில் ஐம்பது சதவீதத்தை உற்பத்தி செய்து விதைக்களஞ்சியம் என்ற சிறப்புப் பெயரை பெற்றுள்ளது தாராபுரம். பதினாறு தூத்துக்குடி மாவட்டம் முத்து நகரம் என்று தூத்துக்குடி மாவட்டம் அழைக்கப்படுகிறது. முத்து குளிக்கும் தொழில் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. பாரதியார் பிறந்த எட்டயபுரம் உள்ள மாவட்டம். திருச்செந்தூர் இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பதினேழு தேனி மாவட்டம் இயற்கை விரும்பிகளின் பூமி என்று இயற்கை எழில் கொஞ்சும் தேனி மாவட்டம் அழைக்கப்படுகிறது. வைரமுத்து, மேத்தா, உமா மகேஸ்வரி போன்ற கவிஞர்கள் பிறந்த மாவட்டம் இது.
பதினெட்டு நாகப்பட்டினம் சமய நல்லிணக்கத்தின் பூமி என்று நாகப்பட்டினம் மாவட்டம் அழைக்கப்படுகிறது. இம்மாவட்டத்தில் வேளாங்கண்ணி ஆரோக்கியமாதா கோவிலும் உள்ளது. இஸ்லாமியர்களுடைய பிரசித்தி பெற்ற நாகூர் மற்றும் பாப்பாவூர் தர்காவும், பிரசித்தி பெற்ற சப்த விதாங்கர் கோயில், நீலாயதாட்சி சமேதா காயாரோகண சுவாமி கோயில், சிக்கல் சிங்காரவேலர் கோவிலும் இம்மாவட்டத்தில் தான் உள்ளது. பத்தொன்பது நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் முட்டைக்கு பெயர் போன மாவட்டம். எனவே முட்டை நகரம் என்று நாமக்கல் மாவட்டம் அழைக்கப்படுகிறது. சங்க காலத்தில் வேட்டுவ மாமன்னர் வல்விலோரி கொல்லிமலையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த பகுதியாகும். இருபது நீலகிரி மாவட்டம் ஊட்டி என்று அழைக்கப்படும் உதகமண்டலம் அமைந்துள்ளதால் மலைகளின் ராணி என்று நீலகிரி மாவட்டம் அழைக்கப்படுகிறது. மலைகளும் மலை சார்ந்த இடங்களும் கொண்ட பழங்குடியினரின் வசிப்பிடம் நீலகிரி. இருபத்தொன்று மதுரை மாவட்டம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இடமான மதுரை மாவட்டம் தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுகிறது. காந்தி அருங்காட்சியகம், திருமலை நாயக்கர் அரண்மனை, ஆனைமலை போன்றவை இங்கு அமைந்துள்ளன. இருபத்திரண்டு விருதுநகர் மாவட்டம் வியாபார நகரம் என்று விருதுநகர் மாவட்டம் அழைக்கப்படுகிறது. கல்வி கண் திறந்த காமராசர் பிறந்த பூமி. கல்வியில் சிறந்த மாவட்டமாக இது திகழ்ந்து வருகிறது. ஆண்டாள் நாச்சியார் கோவில் இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இருபத்து மூன்று வேலூர் மாவட்டம் கோட்டைகளின் நகரம் என்று வேலூர் மாவட்டம் அழைக்கப்படுகிறது. வேலூர் கோட்டை, ஸ்ரீபுரம் பொற்கோயில், முத்துமண்டபம், ஏலகிரி மலை, அமிர்திகாடு, ஜவ்வாது மலை, வைணு பாப்புவான் இயற்பியல் மையம் போன்றவை இங்கு உள்ளன. இருபத்து நான்கு புதுக்கோட்டை மாவட்டம் சமணர்களின் வரலாற்று பூமி என்று புதுக்கோட்டை மாவட்டம் அழைக்கப்படுகிறது. இக்காலத்திலும் பிற்காலத்திலும் எடுக்கப்பட்ட பல சமண சின்னங்களும் சிற்பங்களும் இடிந்து போன சமணப்பள்ளிகளும் இங்கு நிறைய காணப்படுகின்றன. இருபத்தைந்து விழுப்புரம் மாவட்டம் கிழக்கு மலை தொடர்ச்சியின் தொட்டில் என்று விழுப்புரம் மாவட்டம் அழைக்கப்படுகிறது. விழுப்புரத்தில் மிகப்பெரிய தொடர்வண்டிச் சந்திப்பு உள்ளது. இருபத்தாறு திருவாரூர் மாவட்டம் தேருக்கு பெயர் போன ஊரான திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தின் மாவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வூரில்தான் மனுநீதி சோழன் தன் மகனை தேரில் இட்டு கொன்று பசுவிற்கு நீதி வழங்கினார்.
இருபத்தேழு பெரம்பலூர் மாவட்டம் நெல் உயிர் எச்சத்தின் களஞ்சியம் என்று பெரம்பலூர் மாவட்டம் அழைக்கப்படுகிறது. இம்மாவட்டம் மிகவும் கனிம செழிப்பானது. செலஸ்டி, சுண்ணாம்பு கல், கங்கர் மற்றும் பாஸ்பேட் முடிச்சுகள் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் காணப்படுகிறது. இருபத்தெட்டு திருவண்ணாமலை மாவட்டம் கிரிவலத்திற்கும் கார்த்திகை தீபத்திற்கும் பெயர் போன திருவண்ணாமலை மாவட்டம் தீப நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு இறைவர் நெருப்பின் வடிவில் வணங்கப் பெறுகிறார். பௌர்ணமி கிரிவலம் தமிழ்நாட்டில் புகழ் பெற்று வருகிறது. இருபத்தொன்பது அரியலூர் மாவட்டம் சிமெண்ட் சிகரம் என்று அரியலூர் மாவட்டம் அழைக்கப்படுகிறது. சோழ மன்னர்களில் ஒருவரான ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் இந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள யுனெஸ்கோ உலக பாரம்பரிய களமாகும். முப்பது கடலூர் மாவட்டம் அடிக்கடி புயல் தாக்கும் மாவட்டம் என்பதால் புயல் பூமி என்று அழைக்கப்படுகிறது. பொன்னியின் செல்வன் படி அக்காலத்தில் இவ்வூரின் பெயர் கடம்பூர் என்று அழைக்கப்பட்டது. அந்த பெயரே கடலூர் என ஆகியிருக்கலாம் என கருதப்படுகிறது. இம்மாவட்டத்திற்கு திருப்பாதிரிப்புலியூர் என்ற பெயரும் உள்ளது. முப்பத்தொன்று திருவள்ளூர் மாவட்டம் திருத்தல மாவட்டம் என்று திருவள்ளூர் மாவட்டம் அழைக்கப்படுகிறது. திருவள்ளூர் வீரராகவ கோவிலில் விஷ்ணு என்ற புனித இறைவனின் தூக்க நிலையை குறிப்பிடுகின்ற வகையில் திருவல்லூரு என்ற பெயரில் திருவள்ளூர் முதலில் அறியப்பட்டது. முப்பத்திரண்டு திருப்பத்தூர் மாவட்டம் தோல் சாம்ராஜ்யம் என்று திருப்பத்தூர் மாவட்டம் அழைக்கப்படுகிறது. தோல் மற்றும் தோல் பொருட்கள், காலணிகள், ஆடைகள் போன்றவற்றை ஏற்றுமதி செய்யப்படுகிறது. பல பெரிய மற்றும் நடுத்தர தோல் தொழில்கள் உள்ளன. முப்பத்து மூன்று செங்கல்பட்டு மாவட்டம் பல்லவர் பூமி என்று செங்கல்பட்டு மாவட்டம் அழைக்கப்படுகிறது. மாமல்லபுரம் இந்த மாவட்டத்தில் உள்ளது. திருக்கழுக்குன்றம் இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. முப்பத்து நான்கு தென்காசி மாவட்டம் அருவிகள் ஆட்சி என்று தென்காசி மாவட்டம் அழைக்கப்படுகிறது. குற்றால அருவி இந்த மாவட்டத்தில் தான் உள்ளது. தென்பாண்டி நாட்டின் ஐம்பூத தலங்கள் இங்கு அமைந்துள்ளன. முப்பத்தைந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் தமிழக அரிசி கிண்ணம் என்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் அழைக்கப்படுகிறது. கல்வராயன் மலை இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. முப்பத்தாறு ராணிப்பேட்டை மாவட்டம் கனிம சுரங்கம் என்று ராணிப்பேட்டை மாவட்டம் அழைக்கப்படுகிறது. ரத்னகிரி பாலமுருகன் கோயில் திருமணிக்குன்றம் அருகே உள்ள ஒரு பழமையான முருகன் கோயில் ஆகும்.
இது பதினான்காம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இக்கோயில் மலை உச்சியில் அமைந்துள்ளது. முப்பத்தேழு கிருஷ்ணகிரி மாவட்டம் நவகண்டம் என்று கிருஷ்ணகிரி மாவட்டம் அழைக்கப்படுகிறது. சங்க காலத்தில் போர் வீரர்களுக்கு வைக்கப்படும் நவகண்டம் எனப்படும் நடுகற்கள் இம்மாவட்டத்தில் அதிகம் காணப்படுகிறது. இந்த இடம் ஒரு காலத்தில் கொடை வள்ளலான அதியமான் ஆட்சி செய்து வந்த இடமாகும். இறுதியாக முப்பத்தெட்டு மயிலாடுதுறை மாவட்டம் நவகிரக நகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் சீர்காழி நலம் பாரம்பரிய விவசாய அறக்கட்டளை நடத்தும் மாவட்ட அளவிலான பாரம்பரிய நெல் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இவ்வாறு தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் சிறப்பு பெயர்கள் உள்ளன. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.